வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ அன்னை என்றும் மதர் என்றும் பரிவோடும் பாசத்தோடும் அன்புடனும் மரியாதையுடனும் அழைக்கப்படும் பாண்டிச்சேரி ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரம அன்னை அவர்கள் நமக்கெல்லாம் குரு போன்றவர், வழிகாட்டி போன்றவர், வாழ்க்கையில அர்த்தத்தை உணர்த்துபவர், வாழ வேண்டியதன் அவசியத்தையும் நோக்கத்தையும் சொல்லித் தருபவர். ஸ்ரீ அன்னையை அன்றாடம் பிரார்த்தனை செய்பவர்களும் ஸ்ரீ அன்னையை நினைத்து தியானம் செய்பவர்களும் வாழ்க்கையில அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் அடைந்துள்ளனர். ஸ்ரீ அன்னை பிரான்ஸ் நாட்டில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டாம் ஆண்டு இருபத்தொன்று பிப்ரவரி மாதம் பிறந்தார். ஸ்ரீ அன்னையின் இயற்பெயர் மீரா அல்பான்சா. சிறு வயது முதலே ஆன்மீக சிந்தனையுடன் வளர்ந்தவர். உலக நன்மை வேண்டி இறைவனை தொடர்ந்து பிரார்த்தனை செய்து வந்தார். நண்பர்களுடன் கூடி பேசும்போதெல்லாம் மனிதனை மிருக உணர்விலிருந்து விடுபட செய்ய வேண்டும் என்பதை பற்றியே பேசி வந்தார். அல்ஜியா சென்று பிற பிரபல சித்து நிபுண நிபுணர் தியோனிடம் சித்து வித்தை கற்றவர். பாண்டிச்சேரியில் ஆன்மீக சாதனையில் ஈடுபட்டிருந்த ஸ்ரீ பகவான் அரவிந்தரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு இருபத்தொம்போது மார்ச் அன்று முதல் முதலாக சந்தித்த போது தன் கனவில் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த ஞான புருஷா இவர்தான் என்பதை உணர்ந்து தெளிந்தார். இவரை குருநாதராக ஏற்றுக்கொண்டார் ஸ்ரீ அன்னை. மனிதனை தெய்வ நிலைக்கு உயர்த்தும் உயர்ந்த ஆன்மீக பணியை செயல்படுத்த முடியும் என நம்பினார். இரண்டாவது முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் இருபத்தி நான்கு அன்று பாண்டிச்சேரி வந்து ஸ்ரீ பகவான் அறி அரவிந்தருடன் தங்கி அவருடைய யோக சாதனைகளுக்கு உற்ற துணையாக இருந்து செயல்பட்டார் ஸ்ரீ அன்னை. ஸ்ரீ அரவிந்தரே குறிப்பிட்டது போல அவருடைய யோக சாதனை விரைவில் பூரணம் பெற்று சித்தி பெற ஸ்ரீ அன்னையின் பங்களிப்பு கணிசமானதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பேரொளி ஒன்று கீழிற கீழிறங்கி வந்து பாண்டிச்சேரி நகரம் முழுவதும் ஒரு சுகந்தம் பரவி மக்கள் அனைவரையும் தெய்வீக உணர்வு பெற செய்த சம்பவம் நடைபெற்றது.
இந்த இனிய இன்னதென்ன விளக்கி கூற முடியாத தெய்வீக அனு அனுபவத்தை இன்றும் ஸ்ரீ பகவான் அரவிந்த ஆசிரமத்தில் சித்தி தினம் என அனுசரிக்கிறார் அரு அனுசரிக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து பாண்டிச்சேரியில் ஆசிரமம் நிறுவும் மிக உயர்ந்த பணியை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் ஆசியுடன் வழிகாட்டுதலுடனும் அற்புதமாக செய்து முடித்தார். யோக சாதனாவில் ஈடுபட விரும்பும் அனைவருக்கும் இதைவிட சிறந்த இடம் வேறெங்கிலும் இருக்க முடியாது என்று சொல்லத்தக்க வகையில் ஆசிரமத்தின் செயல்பாடுகள் சிறப்புடன் இயங்க வைத்த பெருமையும் ஸ்ரீ அன்னைக்கே உரியதாகும். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சமாதி அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பர் ஐந்தாம் நாள் ஆசிரமத்தை எண்ணூறுக்கு மேற்பட்ட சாதகர்களை கொண்டு ஸ்ரீ அன்னை வழிநடத்தி வந்தார். ஸ்ரீ அன்னையின் நீண்ட நாள் லட்சிய கனவாக உதய நகரா நகரான ஆரோவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தார். இங்கு உலக மக்கள் நாடு, மொழி, மதம், இனம் என்ற வேறுபாடின்றி தங்கி யோகம் பயில வேண்டும் என்பது ஸ்ரீ அன்னையின் பேரவா. மந்திர் மந்திர் என்றொரு தியான மண்டபமும் ஸ்ரீ அன்னையின் நல்லாசையுடன் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ அன்னை ஆன்மீக கல்வி, ஓவியம், இசை, மலர்களின் மீது ஈடுபாடு, விளையாட்டு, உடற்பயிற்சி என பல்வகைகளும் அதீத அக்கறை கொண்டவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஸ்ரீ அன்னை சமாதி நிலை அடைந்தார். ஸ்ரீ அரவிந்தரின் சமாதிக்கு அருகில் ஆசிரம வளாகத்தில் ஸ்ரீ அன்னையும் அடக்கம் செய்யப்பட்டார். ஒரு அற்புதமான ஞான வாழ்க்கை வாழ்ந்தவர் ஸ்ரீ அன்னை. அவர் வாழ்ந்த ஒவ்வொரு வினாடியும் இறைவனின் நினைப்புடன் வாழ்ந்தார். பேசிய பேச்சும் சிந்தித்த சிந்தனைகளும் இறைவனை பற்றியும் இறைவனை சுற்றியுமே இருந்தன. ஒரு மகத்தான மகோன மகோன்னதமான வாழ்வு வாழ்ந்து லட்சோ லட்சோப லட்சம் அன்பர்களின் மனதில் நிலையாக இடம் பெற்றுவிட்ட ஸ்ரீ அன்னையின் எழுத்துக்களிலிருந்து பேச்சுக்களிலிருந்து பொன்னான அமுதமான சொற்களை பொன்னான அமுதமான சொற்களை தொகுத்து அன்பர்களுக்கு வழங்கும் சிறு முயற்சியாக என்ன நூலுனா அன்னை ஸ்ரீ அன்னை என்ற நூலில் வந்து ஸ்ரீ அன்னை குறிப்பிட்ட பொன்மொழிகள் பொறிக்கப்பட்டுள்ளன.
பயனுள்ள வார்த்தைகளை படித்த மகிழ்ச்சி அன்பர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இது ஸ்ரீ அன்னையின் சிறப்பு. ஸ்ரீ அன்னைக்கு மட்டுமே உள்ள சிறப்பு. மனித பிறவியை மேன்மைப்படுத்தி கொள்ள, பயனுள்ளதாக்கி கொள்ள இது போன்ற சின்ன சின்ன கருத்துகள் உதவும். சிந்தனையை தூண்டக்கூடியவையாகவும் சி இருக்கும், யோசிக்க வைப்பதாகவும் சிலரும் சிலவும் உள்ள இந்த சிந்தனை சொல்லாரங்கள் உங்கள் வாழ்வை உயர் உயர்த்த உறுதுணையாக இருக்கும். ஸ்ரீ அன்னையின் அருளாசை உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று ஸ்ரீ அன்னை என்ற நூலிலிருந்து இந்த பதிவை நம்ம பார்த்தோம். அடுத்த பதிவில் ஸ்ரீ அன்னை வாழ்க்கைக்கு உகந்த நிறைய பொன் வரிகள், அவங்க வந்து சொன்ன வரிகள் இந்த நூலில் தரப்பட்டுள்ளது. அவங்க என்னென்ன பொன் வரிகள் பொறிக்கப்பட்டு இருக்கின்றன அந்த நூலில் அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.